ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் அனுபவ நிலை என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் புத்தி அஞ்சேல் சற்றும் என் நெஞ்சமே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நெறியில் செலுத்தினீர். நீ இனி நன் புத்தியும் ஞானமே சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என்கின்றார். புத்தி அஞ்சேல், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவைகளுக்கு உள்ளீடாக இருக்கும் மனசாட்சி. மனம் நினைக்கும், புத்தி விசாரிக்கும், சித்தம் நிச்சயிக்கும், அகங்காரம் செயல்படும். செயலுக்கு காரணமாக உள்ளமாகிய ஒளி இயக்கம் உள்ளது. ஆனால் இதுவரை ஒளி இயக்கமும் காற்றின் இயக்கமும் இணைய அஷ்டாங்க யோகம் கற்பிக்கப்பட்டது. அந்த அஷ்டாங்கத்தின் முடிவு நிலை முத்தி நிலை சித்தி நிலை பெற்றன. ஆனால் அந்த நிலை காலம் முடிந்தால் மறுபடி பிறக்கணும். எனவேதான் சிற்பொது தந்தையராகிய நம் புருமத்தில் உள்ள ஆன்ம ஒளி அணுவாக வீட்டிருக்கக்கூடிய இறைவர் நித்தியம் என்றால் என்றும் நிலைத்த தயவு நெறியாகிய சுத்த சன்மார்க்க பெருநெறியை வெளிப்படுத்தியுள்ளார். எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பதற்கரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி என்பார். ஆக நீ தயவு நெறி பயணிக்க உயிர்கொலையும் புழைப்பு சிப்பும் விடுத்து பரோபகாரம் சத்துவிசாரம் செய்து நீ பாடுபட பாடுபட உனக்கு எவ்வித துன்பமும் வராது. காரணம், இது துன்பமில்லாத தயவு இல்லை, தயவு இயல். அனைத்தும் துன்பிலா இயல அளித்த அணி அளித்து எண்ணி அனைத்தும் தரக்கூடியவர் எல்லாம் உள்ள அருட்பெருஞ்சுதரவர் என்னை வருவிக்க உற்று பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்னுக்கு பின் உண்மை பத்திரிகை வாயிலாக அந்த பூரண அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. இது சத்தியம் என உறுதி கூறுகிறார். நாமெல்லாம் இதில் போய் சேர முடியாதுன்னா காரணம், அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். பலகாலம் அறம் விரும்பிய ஆன்மாவை கூட்டி வைக்கும். இல்லைன்னா எவ்வளவு எடுத்து கூறினாலும் இந்த பெருநெறியை யாராலும் பயணிக்க வர முடியாது. யாரெல்லாம் சேர்க்குமெனில் அழியே அன்பர் நல்ல அமுதே. யார் ஒருவர் ஆண்டவரிடத்தன்பும் பிற உயிர்கள் பால் துன்பம் கருதி தாம் தேடிய பொருள்களை அளித்தார்களோ அவரிடம்தான் கூடும். அன்பர் தருமம் செய்து பொருள் சம்பாதிப்போர் சிலர், புகழ் சம்பாதிப்போர் சிலர். இந்த புகழுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாது என்னால் இறைவனின் அருள் கிட்டுமென இயங்கி தன் தரத்துக்கு தக்கவாறு பலகாலம் தடைபடாது தினசரி ஜீவதயவு புரியவர் அன்பர். அவரிடம் கூடி சுத்த அறிவான வெளியே, சுத்த அறிவான அதாவது இயற்கை உண்மை அறிவு என்பார் நாம் பெருமான். வெளியே என்பது அனுபவம். அந்த அனுபவத்தில் இன்ப நடம் புரியும் இறைவன். அவர் அப்படி எப்படி உள்ளார்? நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் அவர்தான் உன்னை செலுத்த செலுத்தணும், கூட்டணும். இதனை கூடும் கருணை திருக்குறிப்பை இற்றை பொருளே குறிப்பித்து வாடும் சிறியன் வாட்டமெல்லாம் தீர்த்து, அதாவது மரண மரணத்தை தீர்த்து வாழ்வித்திடல் வேண்டும். பாடும் புகழோய் நினையெல்லாம் துணை வேறில்லை பரவெளியில் ஆடும் செல்வ திருவடி மேல் ஆணை முக்காலும் ஆணையது என தெளிவாக கூறுகிறார் நம் ஐயா. இனி நன் முத்தியம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் கடவுளார் உறுதி பொருள் நான்கு என்றார். அது அறம், பொருள், இன்பம், வீடு. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின் நம் பெருமான் உறுதி பொருள் ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், கடவுள் நிலை, அருள், அந்த அருளை அடைந்து அம்மயம் ஆகுதல் என்கின்றார். இதனை நாம் அடைய ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதி நாம் உணர்ந்து செயல்பட சமரச சத்திய தர்மசாலை வழியாக போகணும். அப்போதான் அருளை அடைய முடியும் என பாதை காட்டப்பட்டுள்ளது. முக்தி பழம் முதிர்ந்தால் மரத்திலிருந்து விடுபடும். அதுபோல இந்த மனம் தினசரி காலம் உள்ளவரை தடைபடாது தன் தரத்துக்கு தக்கவாறு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை ஜீவகாருண்யம் செய்து செய்து நீ செய்த பரோபகாரச்செயலால் உனக்கு ஆற்றல் கூடி உன் மனதில் எல்லா பற்றுக்களையும் விட்டு ஆண்டவரிடத்து மட்டும் அன்பும் உயிர்கள் வாழ் தயவும் தயவு மட்டும் நிரம்பி நீ பாடுபட்டால் முக்தி.
மனதினின் எல்லா உன் தேவை கருதி உண்டானால் இன்னும் முத்தி கிட்டவில்லை என்றுதான் பொருள். இல்லைன்னா ஞானமை சித்தி நிலை கைகூடாது. மனம் வென்றால்தான், உரை மனம் கடந்த ஒரு பெருவெளிக்கு சென்றால்தான் இதனை ஜீவகாருண்யம் செய்து உரிமையான பொருளை உடைமையாக்கி உயிருக்கு ஊதியமாகிய ஆன்மலாபம் பூர்ணமானால் முத்தி நிலை, அப்புறம் சித்தி நிலை. மனம் வென்று உலக உயிர்கள் இன்பமாக வாழ எவ்வித எதிர்ப்புமின்றி தான் பெற்ற ஆற்றலினால் நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துவது ஞானமே சித்தி நிலை, இயற்கை இன்ப அனுபவம். இது பலகாலம் ஜீவகாருண்யம் செய்து ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை. இதனை அறி என் அறிவு என் அறிவினில் ஓர் அறிவாய் என்பார். மனதில் எவ்வித எண்ணாலையின்றி ஜீவ தயவுடன் அறிவினில் உலக அறிவு கடந்து ஓர் அறிவாய் அருளறிவு நாம் செய்த ஜீவதயவால் ஈரன் நிலை என இயம்பும் நிலையில் பூரண சுகமாய் இறையாற்றல் பொருந்தணும். அப்போ உயிர் அனுபவம், அடுத்தது அருள் அனுபவம், அடுத்தது இறை அனுபவம். இப்போ பதினேழாம் நிலை அருள். அருள் என்பது கடவுள் தயவு. பதினெட்டாம் நிலை நாம் ஜீவகாருண்யம் செய்து கடவுள் நிலை ஜீவகாருண்யத்தால் பெற்று அருளை அடைந்து அம்மயமாகிறோம். இது ஆன்மாவுடன் கூடி ஆன்ம பிரகாசம் பெற்று இதனுடன் இறைவாரன் உபகார சக்தியாகிய அருள் சக்தியாகிய தயவுப்பாற்றால் கூடினால் நாம் கடவுள் நிலையிலிருந்து அம்மயமாகலாம். உலகறிவு, அருளறிவு, இறையறிவு. அறிவு அறிவினில் ஓர் அறிவாய் என்பார் நம் ஐயா. சத்தியம் இந்திரிய ஒளி, சத்தியம் கரண ஒளி, சத்தியம் ஜீவ ஒளி, சத்தியம் ஆன்ம ஒளி பெற்று நாம் செய்வ ஜீவ தயவால் நம்முடன் சத்தியமே அருள் ஒளி கலக்கணும் என்கின்றார் நம் பெருமான். நாம் பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.